குருவே, என்ன நடந்தது? ஏன் இப்படி குளத்துக்குள்ளேயோ பாறாங்கல்ல அடப்பட்டு கிடக்குறீங்க? என்ன நடந்தது குருவே?
நடக்க கூடாததெல்லாம் நடந்துடுச்சுடா.
ஆரம்பத்துல இருந்தே அதானே நடக்குது. இது என்ன நமக்கு புதுசா? இப்ப என்ன நடந்தது அத சொல்லுங்க.
சொல்றேன். மூசாவை அழிக்க ஒளியா மாறி பூதலோகத்திலிருந்து புறப்பட்ட நான் பூலோகம் வந்து லிங்கனூர் போற வழியில பாறையா மாறி காத்திருந்தேன்.
நான் என்னோட வேலையை முடிச்சிட்டு வந்து உன்னை வச்சுக்கிறேன்டா.
என்ன விடுவானா அவன்? இது சூப்பர் சான்ஸ் இல்ல?
டே மங்கி, இந்த மந்திரக்கட்டை ஒடிச்சிட்டு வெளியில வரணும்டா.
வர வேண்டியது தானே, இதுக்கு என்கிட்ட யோசனை கேட்கணுமா?
முட்டாள், அது தனியா என்னால முடியாதுடா. அதுக்கு உன் உதவி வேணும்.
ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும்.
அதுதான்டா என் நேரம்.
சரி, அதை விடுங்க. இப்ப நான் என்ன பண்ணணும்?
நேர பூதலோகம் போறேன். நம்ம கடவுள் பட்லியை பார்த்து நிலைமையை சொல்லி என்னை காப்பாத்த சொல்ற. பட்லி சொல்றத நீ உடனடியா செய்யற. போ.
உத்தரவு குருவே, நான் வர்றேன்.
என்ன நடந்ததுன்னே தெரியல. அண்ணாமலை இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல. இந்த வசந்தாமா ஏன் என்ன நம்பலன்னு புரியல. இதையெல்லாம் நான் எப்படி கண்டுபிடிக்க போறேனோ தெரியல. ச்சே! அண்ணாமலையை தேடி சுவடியை வாங்கி படிக்க வந்த என்ன சுத்தி எத்தனை தெரியல. இதுல ஒண்ணுக்காவது நான் பதில் கண்டுபிடிச்சாதான் நான் அண்ணாமலையை கண்டுபிடிக்க முடியும். உமா மூலமா அண்ணாமலையை கண்டுபிடிக்கலான்னா கங்காரு குட்டியை மடியில சுமந்த மாதிரி வசந்தா உமாவை கூடவே கூட்டிக்கிட்டு அலையறா. என்ன பண்ணலாம்?
ஹை மோசா, மோசா, நேத்து நீ சொன்னது நிஜமா?
நான் என்ன சொன்னேன்?
அதான் எங்க அப்பாவை காப்பாத்துறேன்னு சொன்னியே, அது.
கண்டிப்பா. உங்க அப்பா எங்க இருக்காருன்னு தெரிஞ்சா அவர்கிட்ட பேசி என்னால அவரை காப்பாத்த முடியும். உனக்கு உங்க அப்பா இருக்கிற இடம் தெரியுமா?
எங்க அப்பா இப்ப எங்க இருக்காருன்னு தெரியாது, ஆனா எங்க இருந்து காணாம போனாருன்னு தெரியும்.
அப்படியா?
ஆமா,
அப்போ உங்க அப்பா எங்க இருந்து காணாம போனாரு?
எங்க வீட்ல இருந்து தான் எங்க அப்பா காணாம போனாரு.
அப்படியா?
ஆமா,
உங்க வீட்டை எனக்கு காட்ட முடியுமா?
காட்டுறேன். ஆனா எங்க அப்பாவை கண்டுபிடிச்சு தரணும். என்ன?
கண்டிப்பா கண்டுபிடிச்சு தரேன். நீ உன் வீட்டை முதல்ல காமி.
இன்னைக்கு வேண்டாம், லேட் ஆயிடுச்சு, அம்மா தேடுவாங்க. நாளைக்கு இதே நேரத்துக்கு வரேன், அப்ப வீட்டுக்கு போலாம்.
ம், சரி.
வரேன்.
நாளைக்கு வீட்டுக்கு போனா பல மர்மங்களுக்கு விடை கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன இவ்வளவு பயமா இருக்குது? பட்லி கிட்ட போறேன், விடுவிக்க வழி கேட்கிறேன்னு குரு கிட்ட ரொம்ப வீராப்பா சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனா இங்க வந்தா இவ்வளவு பயமா இருக்குதே. முன்னெல்லாம் குரு கூட வந்தாரு, பிரச்சனை இல்லை. இப்போ தனியா நாம பயப்படக்கூடாது. இப்படி பயப்பட்டா நாளைக்கு எப்படி நாம தனிப்பட்ட முறையில ஒரு மந்திரவாதி ஆகிறது? டே மங்கி, இதுதான் உனக்கு சரியான சந்தர்ப்பம். நீ யாருன்னு காட்டுறா. என்னது இது? சரி, கூப்பிட வேண்டியதுதான். அச்சோ, இது என்ன புது சிக்கல்? நம்ம குரு எப்படி கூப்பிடுவாருன்னு தெரியலையே. அது தெரிஞ்சா தானே நாம கூப்பிட முடியும். இப்ப என்ன பண்றது? உண்மையான பக்தன் எப்படி கூப்பிட்டாலும் தெய்வம் வந்து தானே ஆகணும். கூப்பிடலாம். இட்லி. ஐயோ, பயத்துல உளறிட்டேனே. சாரி பட்லி. ஹை, வந்துருச்சு வந்துருச்சு.
ஆதியும் மந்தமும் தெரியாத அரைவேக்காடே, நான் என்ன சாப்பிடும் உணவாடா இட்லி என்கிறாய்? எரித்து சாம்பலாக்கி விடுவேன், ஜாக்கிரதை.
ஐயோ வேணாம் பட்லி, வேணாம். அறியாத சிறுவன் தெரியாத செஞ்ச தப்ப மன்னிக்கணும். நம்ம குரு லீ சுவாங் இல்ல?
லீ ஸ்வாங் உன் குரு, எனக்கு குருவல்.
சரி, ஏன் குரு லீ சுவாங் மூசாவை அழிக்கிறதுக்காக பாறையா மாறி அவனை துரத்தி இருக்கிறாரு. அவன் விலகிட்டான். பாறை ஒரு குளத்துக்குள்ள போய் விழுந்துருச்சு. பாறையா வந்தது லீதான்னு தெரிஞ்சுக்கிட்ட மூசா அவரை ஒரு மந்திரக்கட்டு போட்டு குளத்துக்குள்ளவே அடைச்சிட்டா. இப்ப லீ தவளையோட தவளையா குளத்துக்குள்ளவே தவச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
இப்ப லீய விடுவிக்கணும். அதுக்கு நீதான் ஒரு வழி சொல்லணும் பட்லி.
இந்தா பிடி. அசத்தோமா அபயம் கமய. இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லி இந்த கல்லை குளத்தில் போடு. லீ விடுதலை பெறுவான்.
அப்படியே செய்யறேன் பட்லி. அந்த மந்திரத்தை மட்டும் இன்னொரு தடவை சொல்ல.
அசத்தோமா அபயம் கமய.
அசத்தோமா அபயம் கமைய. ஓகே பட்லி, இது போதும். நான் குருவை மீட்டுட்டு வந்துடுறேன்.
வெற்றியோடு வா. வருகிறேன்.
அசத்தோமா கசிய மசிய. அசத்தோமா அபயம் கமைய. அசத்தோமா அபயம் கமைய. அசத்தோமா அபயம் கமைய.
என்னங்க வீடெல்லாம் பெருக்காம இருக்கு? நான் போகும்போது போட்ட துணியெல்லாம் அப்படியே கிடக்கு. ஏன் வேலைக்காரி வரலையா?
இனிமேல் வேலைக்காரி வரமாட்டா.
ஏன்
நான் நிறுத்திட்டேன்.
நிறுத்திட்டியா? இனிமே இந்த வீட்டு வேலையெல்லாம் யார் செய்யறது?
சொல்லித்தான் தெரியணுமா? சாப்பிடுறதும் தூங்குறதுமா நீங்க வெட்டியா தானே இருக்கீங்க. இனிமே வேலைக்காரி செய்யற வேலையெல்லாம் நீங்க செய்யுங்க. குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சா கடைசி காலத்துல நோய் நொடி இல்லாம எங்களுக்கும் சுமை இல்லாம சந்தோஷமா போய் சேரலாம்.
ஏய், என்ன பேசுற? இவ யார்? இவள போய் வீட்டு வேலை செய்ய சொல்றியா?
குவாலியர் மகாராணியா இருந்தாலும் அவங்கவுங்க வீட்டு வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும்.
வர வர உன் அட்டகாசம் அதிகமாயிட்டே இருக்க. வாய மூடல.
வாயை மூடலன்னா பல்ல உடைச்சிருவீங்களா?
அதுவும் நடக்கலாம்.
அதையும் பார்க்கலாம்.
நான் என் மகனோட பேசிட்டு இருக்கேன்ல, கொஞ்சம் வாயை அடக்கிறையா?
என்னப்பா அது, வீட்டுக்கு வந்த மருமக கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
டேய், முதல்ல அவளை வீட்டு மருமகளை நடந்துக்க சொல்றா.
இத பாருங்க, இது வரைக்கும் நான் பொறுமையா இருந்தேன். இன்னொரு தடவை அவ இவன்னு பேசுனீங்க மாமனார்னு கூட பார்க்க மாட்டேன். ஆமா, அப்படி என்ன நான் நல்ல மருமகளா நடந்துக்கல?
அம்மா தாயே, இப்போ உனக்கு என்ன? நான் வீட்டு வேலை பார்க்கணும் அவ்வளவுதானே, செய்யறமா. இப்போவாவது உன் பேச்சு விட்டுடுறியா? போங்க, அவங்க உங்க வேலைய பாருங்க.
இத முதல்ல சொல்லியிருந்தா என் பொண்டாட்டி கிட்ட அப்பா தேவையில்லாம பேச்சு வாங்கியிருக்க மாட்டார்ல.
சரி சரி, அவங்க தான் வேலை செய்யறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, நீங்க அதிகமா கத்தாதீங்க, வாங்க போலாம்.
வா போலாம்.
காமாட்சி,
விதிப்படிதாங்க எல்லாம் நடக்கும்.
காமாட்சி, நீ ஓடி ஆடி திரிஞ்ச வயசுலயே நான் உன்னை வேலை செய்ய சொல்லல. ஆனா இப்ப நீ உக்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டிய வயசுல இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கே.
சாப்பிட்டீங்களா?
நீ சாப்பிட்டியாமா?
நான் சாப்பிடுறது இருக்கட்டும், நீங்க சாப்பிட்டீங்களா?
வேண்டாமா.
நான் வேணா போய் உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரேன், சாப்பிடுங்களேன்.
மருமக வந்தா கால் மேல காலை போட்டு காலத்தை கழிச்சிருவேன்னு சொன்னியே காமாட்சி, உன் நினப்பெல்லாம் தலைகீழ மாறி போச்சே.
வேகமா வேலையை முடிச்சிட்டு போய் ரெஸ்ட் எடுக்கலான்னு பாக்குறியா? உன்னை விட மாட்டேன்.